ஹாய் நண்பர்களே, Sanaa Sevai Maiyam YouTube சேனலில் நம்ம பல்வேறு தகவல்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் எப்படி ஆன்லைனில் விண்ணப்பித்து வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். pstm certificate முன்னெல்லாம் எப்படி வாங்குவோம் அப்படின்னா, ஜெராக்ஸ் கடையில் இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் வாங்குவோம். அதை நம்ம படித்த ஸ்கூலில் கொடுத்து அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட அந்த கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி ஃபார்ம் தான் யூஸ் பண்ணுவோம் எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும். ஆனால் இப்போ அப்படி பண்ண முடியாது. இப்போ வந்து ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த டிஎன்இ சேவை வெப்சைட் மூலிமா தான் அப்ளை பண்ண முடியும். இது நீங்களே அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணலாம்னா, இந்த மாதிரி வெப்சைட்டு டிஎன்இ சேவை வெப்சைட்டுக்கு போயிட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்ணால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரு பண்ணி ஐடி பாஸ்வேர்டு வாங்கிக்கணும். உங்களுக்குன்னு ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த துறை உள்நுழைவுங்கிறது அது வந்து அது ஒரு ஆப்ஷன் இருக்கும். பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கும். பயனாளர் உள்நுழைவில் போயிட்டு உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுக்கணும். அப்புறம் கீழே கேப்சா கோடு இது கொடுத்தா உள்ளே போனால் லாகின் ஆகிடும். லாகின் ஆகிட்டால் இந்த மாதிரி வரும். சர்வீசஸ்ஸு, டிபார்ட்மெண்ட்ஸு வைஸு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆப்ஷனாக காட்டும். இதில் வந்து சர்வீஸு போயிட்டு டிபார்ட்மெண்ட் வைஸ் அப்படின்னு காட்டினா கமிஷனரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு காட்டும். அது வந்து நம்ம கிளிக் பண்ணணும். அது கிளிக் பண்ணிட்டா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். DSE 101 issuance of PSTM certificate for government schools அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டே அது காட்டும். அது வந்து நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ப்ரைவேட் ஸ்கூலில் நான் படித்தேங்க 10th 12th அப்படின்னா அதுக்கு கீழே ப்ரைவேட் ஸ்கூல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கூட கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிளிக் பண்ணோடனே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் தான் கேட்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நேம் கொடுக்கணும் இங்கிலீஷில், அப்ளிகன்ட் நேமு. அதுக்கு கீழே அப்ளிகண்ட்டோட நேம் வந்து தமிழில் கொடுக்கணும். அதேமாரி ஃபாதர் நேமு தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் அதில் கேட்டிருக்காங்க கொடுக்கணும். மதர் நேமு தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் கேட்டிருக்காங்க, அது கொடுக்கணும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்து கொடுக்கணும். உங்களோட மொபைல் நம்பர் கொடுக்கணும். லாஸ்ட்டில் EMIS ID ஸ்கூலில் கேட்டால் அந்த நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து அதில் டைப் பண்ணணும். அது இல்லைன்னா கூட மற்றது எல்லாமே கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதுக்கடுத்து வந்து ஸ்கூல் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸ்கூல் டீட்டெயிலில் academic year from academic year to, அதாவது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரையும் படிச்சிங்க. கிளாஸ் ஃப்ரம் கிளாஸ் 2 அப்படின்னு கேட்கும். எந்த கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரையும் படிச்சிங்க அந்த இதெல்லாம் செலக்ட் பண்ணணும். டிஸ்ட்ரிக்டில் அந்த ஸ்கூலு எந்த மாவட்டத்தில் இருக்குது அந்த மாவட்டம், எந்த பிளாக்கில் எந்த வட்டத்தில் இருக்கோ அந்த பிளாக் செலக்ட் பண்ணணும். ஸ்கூல் டைப்பு கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக என்னங்கிறத அது செலக்ட் பண்ணும். ஸ்கூலுங்கிறதுல அது ஸ்கூலுங்கிற செலக்ட் பண்ணிட்டு அது நேம் வந்து செலக்ட் பண்ணும். இதில் வந்து அப்லோடு காப்பி ஆஃப் டிசி அப்படின்னு கேட்குது பாருங்கள் சூஸ் ஃபைலில். இதில் வந்து டிசி இருந்தால் டிசி கொடுக்கலாம், இல்லை மார்க் ஷீட் இருந்தால் மார்க் ஷீட் கொடுக்கலாம், அல்ல அது எதுவுமே இல்லைன்னா போனோஃபைட் இருந்தால் போனோஃபைட் கொடுக்கலாம், இல்லை ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு கொடுக்கலாம். இது வந்து அதில் அட்டாச் பண்ணும். அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தா இந்த மாதிரி பேமெண்ட்டு ஸ்லிப் ஒன்று வரும். பேமெண்ட் வந்து 60 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அது நீங்கள் கட்டிட்டு பிரிண்ட்டு ஸ்லிப்பு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். பிரிண்ட்டு ஸ்லிப் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த 60 ரூபா போட்டு ஒரு ரெசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரெசிப்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரெசிப்ட் வந்து நம்ம வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். நம்ம அப்ளை பண்ணதுக்கு இதுதான் ஆதாரங்கிற மாதிரி. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் கழித்து நம்ம செக் பண்ணி பார்க்கணுன்னா இதே வெப்சைட்லேயே செக் பண்ணி பார்த்துடலாம். திருப்பி அது டிஎன்இசேவை வெப்சைட்டில் போயிட்டு login ID password captcha code கொடுத்தா இந்த மாதிரி அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் கீழே இருக்கும், கடைசியில் லெஃப்ட் சைடில் கடைசியில் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அந்த நம்பர் நம்ம போடணும். என்ன டிபார்ட்மெண்ட்டோ அந்த ஸ்கூல் எஜுகேஷனுங்கிற டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு இந்தாண்ட வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் போட்டு செக் பண்ணால் இந்த மாதிரி கவர்மெண்ட் சீல் போட்ட பார்கோடு வச்ச ஒரு சர்டிஃபிகேட்டு வந்துடும். இதுதான் இப்போ வந்து கரண்ட்டில் இருக்கிற PSTM certificate online மூலியமாக எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். இதை நீங்களே எடுத்துடலாம். அப்படி சிரமமாக இருக்கவங்க பக்கத்தில் இருக்கிற இசேவை மையத்தில் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.